ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ரொம்பவே பரபரப்பாக ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. ரொம்ப அழகாக புது வீட்டில் வந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு, பார்த்துருப்பீங்க. விஜய், குட்டி காவேரி, சித்தி, சித்தப்பா, தாத்தா எல்லாருமே இருக்காங்க அந்த ஒரு வீட்டில். பழைய வீட்டை விட்டு புது வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகி வந்துட்டுருக்காங்க. ரொம்ப சூப்பரான அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. விஜய் வந்து ஸ்கூல் பேகு, லஞ்ச் பேகு ரெண்டும் கையில் வச்சிட்ருக்காரு. குட்டி காவேரி பக்கத்தில் நின்றுட்டுருக்காங்க. கன்னத்தை பிடிச்ச மாதிரி நின்றுட்டுருக்காரு. ஏதோ ஆனால் அவரோட முகத்தில் வந்து இனம் புரியாத ஒரு சோகம் இருக்க மாதிரி இருக்குது. ஒருவேளை காவேரி கிட்டேருந்து தன்னையும் மகளையும் பிரித்த அந்த கோபத்தை தான் காட்டுறாரா, உண்மை தெரிஞ்சிருச்சா, அதனால தான் அப்படி சோகமாக நின்றுட்டுருக்காரா அப்படின்னு தெரியலை. இல்லை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சித்தி, சித்தப்பா, பாட்டி, தாத்தா எல்லாம் வந்து கம்பல் பண்ணுறாங்களா, அதனால அப்படி ஒரு கோவத்தில் நிற்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனால் ஏதோ விஜயோட ஃபேஸில் வந்து ஒரு கோவம் மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. காவேரியை பற்றின உண்மை தெரிஞ்ச அந்த கோவமா, இல்லை நார்மலாக வேறு எதுக்காச்சும் ஆர்கியூமெண்ட் வந்து அந்த கோவமா அப்படின்னு தெரியல. புது வீடு, சரௌண்டிங்ஸ் எல்லாமே மாறி இருக்குது. குட்டி காவேரியை விஜயோட பார்க்கும்போது இன்னுமே அழகாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருக்குது. அப்கமிங் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் காத்துட்ருக்கு. பிடிக்கல பிடிக்கல அப்படிங்கிறத தாண்டி எப்படி தான் இருக்குது அப்படின்னு பார்க்க ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்பவே அழகான ஒரு ஸ்டோரியாக அமையும் அப்படிங்கிறது. காவேரியை காட்டலையே அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். சீக்கிரமாகவே காவேரியோட என்ட்ரியும் இருக்கும்.